வணக்கம் நண்பர்களே. ஜூன் மாதம் பதினான்காம் தேதி சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். ஒரு ரெண்டு மூணு ரெண்டு நாளாக வீடியோ போட இல்லை. வீடியோ போடுறத வேணாமன்று விடுவோம் என்று யோசிக்கிறேன். ஏனெண்டா அரசியலில் ஒன்றுமே நல்லது மாதிரி இல்லை. பார்க்க நடக்கிறதெல்லாம் இப்போ எங்கட தமிழ் தேசியம் என்று சொல்லி கொண்டதில் ஒருவித அர்த்தமும் இல்லாமல் போயிட்டுது. தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, இந்த ரெண்டு கட்சியும் தான் ஒரு தாய் கட்சி மாதிரி இருந்தது. இந்த ரெண்டு கட்சிகளும் போய் ஒன்று இபிடிபியோடையும் ஒன்று புளொட்டோடையும் சேர்ந்து நிற்கிது. இதுகளை கேட்டால் அவர் சொல்லி இது கொள்கை நிலைப்பாடு, நாங்கள் வந்து வேறு வழி செய்ய முடியல, ஆட்சி அமைக்கிறதுக்கு ஆக காணாது என்று சொன்னால் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள் நடந்த யுத்தத்திலே ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிடும். அந்த அர்த்தம் இல்லாமல் போறதுக்கு முதல் அந்த யுத்தத்தை ஒரு தரம் நிராகரிக்கிற மாதிரி வந்துடும். அந்த நேரம் அந்த தலைவர் இருக்கைக்குள்ள அவருடைய போராட்டத்தை ஏற்றுக்கொண்டு வழி வந்தவர்கள்லாம் நாங்கள் எல்லாரும். இனி வர்ற காலங்களில் எங்களோட காலங்கள் முடிஞ்சதுக்கு பிறகு இனி வர்ற இந்த ஜெனரேஷன், இனி வரப்போற இளைய சமுதாயம் வேற மாதிரியான ஒரு அரசியல் நிலைப்பாட்டையும் கொள்ளலாம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஏனென்றால் எல்லாம் மாற்றத்துக்குரியதுதான். அப்ப நாங்கள் நம்பிக்கொண்டிருந்தது அந்த தலைவர் இருக்கும் பொழுது நடந்து கொண்ட அரசியல் நிலைப்பாடுகளில் அதுல இருந்து எந்த மக்கள் எவர்களுக்கு நடுங்கி கொண்டிருந்தோம், எந்த அரசியல் எதிர்த்து கொண்டிருந்தோம், எந்த அரசியல் தமிழ் தேசியத்துக்கு எதிராக இருந்தது என்று சொல்லி கொண்டிருந்தது. அது எல்லாத்தையும் தூக்கி தலைகளை போடுற மாதிரி இந்த பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் ஓரளவு அப்படி இப்படி போய் கொண்டிருந்தது. தோற்றவர் தோற்றவர், வென்றவர் வென்றவர் என்று சொல்லி ஒவ்வொருத்தருக்கு மக்கள் உடைய தீர்ப்பு தானே மகேசன் தீர்ப்பு என்று சொல்லியும், யாழ்ப்பாண கிளிநொச்சி மாவட்டத்தில் தேர்தலில் நின்றதில் சுமந்திரன் ஒரு தோல்வியை தழுவிட்டார் என்று சொல்லியும், பேர்ந்து அதுக்கு பிறகு தமிழரசு கட்சிக்குள்ள உடனே நடந்த தெரிவிலையும் சுமந்திரனை அந்த கட்சியில உள்ளவர்கள் நிராகரித்து விட்டார்கள். அந்த தெரிவில கூட ஸ்ரீதரன் தான் தலைவராக தெரிவு செய்யப்பட்டவர் என்று சொல்லியும் எந்த ஏதோ அவைகளுடைய சட்ட சிக்கலுக்குள்ள உட்பட்டு ஸ்ரீதரன் அந்த த தலைவர் பதவியை வகிக்க முடியாமல் இருக்குது. அது ஒரு பக்கம், அது அவர்கள்லாம் பார்த்துக்கொள்ளணும். அது எல்லாரும் வெளியில இருக்கிறார்கள், பேச முடியாது, கதைக்க முடியாது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அப்படி இருந்தும் சுமந்திரன் தான் தலையை முன்னுக்கு எடுத்து வச்சு கொண்டு வந்து அந்த கட்சியை வழி நடத்துறவராக இருக்கிறார். மக்களுடைய விருப்பத்துக்கு எதிர்மறையாக அவர் செயல்படுற மாதிரி தெரியுது. அதுதான் சரியோ தெரியல. இப்ப நடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இந்த ரெண்டு கட்சிகளும், இந்த தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் ரெண்டு பேரும் இணைந்து ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கணும். இல்லை என்று சொன்னால் சுமந்திரன் சொல்லிக் கொண்டவர் என்னென்றால் சிங்கள கட்சிகளோட ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, மற்றது தமிழ் தேசியத்தை சொல்லாத கட்சிகளோடையும் சேர மாட்டோம் என்று சொன்னவர். சொல்லி போட்டு கொண்டு வந்து சிங்கள கட்சியோட இணைந்திருந்தால் கூடி பரவாயில்லை. ஆனால் போய் சேர்ந்தது என்னென்றால் டக்ளஸ் தேவானந்தா அவருடைய கட்சி, அது நடாது ஒரு tamil கட்சியா வந்து அவருடைய தேசியத்துக்குள்ள நுழைகிற மாதிரி. த- டக்ளஸ் தேவானந்தா கேட்க இல்லை, tamil தேசியத்துக்கு நான் வரப்போறேன்னு அவர் விட்ட கால நிற்கவே இல்லை. இதை போய் ஆரம்ப பிள்ளையார் சொல்லி போயிட்டு உள்ளுக்கு போய் நின்றவர் C V K Sivagnanam. C V K Sivagnanam உங்களை விட போல வயதுக்கு மூத்தவர், ஒரு அனுபவசாலி. அவர் யோசிச்சிருக்க வேண்டாமா இந்த போராட்டம் என்னத்துக்கு நடந்தது, இந்த போராட்டத்தின் போது மக்கள் யாரை வெறுத்து கொண்டிருந்தவர்கள், என்னென்ன நடந்தது, என்ன நிகழ்வு நடந்தது, எவ்வளவு எவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்குது, மக்களுக்கு விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடந்திருக்குது. ஆனபடியால் நாங்கள் தோத்து போனாலும் பரவாயில்லை, இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஆட்சி அமைக்க முடியாமலுக்கு அடுத்த பெரும்பான்மையில் இருக்கிற த- tamil தேசிய மக்கள் முன்னணி ஆட்சி அமைச்சு போட்டு போனாலும் பரவாயில்லை, நாங்கள் இப்படியான ஒரு தகாத வேலையை செய்யக்கூடாதுன்னு நினைச்சிருக்கோம். இன்னைக்கு லேவல் பிறகு கதைக்கணும் என்ன மாதிரி என்று சொன்னால், சித்தார்த்தனும் ஒரு விரும்பத்தகாதவராக இருந்தவர் தானே, அவரையும் இணைச்சுத்தானே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முப்பத்தஞ்சு இருக்கிறார்ன்றது சரிதான். அதே நேரத்தில் இன்னும் ஒரு விஷயம் இருக்கு என்னன்னு சொன்னால், tamil தேசிய கூட்டமைப்பு ஒன்று இருக்கு. அது கூட சித்தார்த்தனை உள்வாங்கினது என்ன மாதிரி உள்வாங்கினவை என்று உண்மையில் எனக்கும் தெரியல. அதுல வந்து டெலோ புளொட்டு புளொட்டில் டெலோ இபிஆர்எல் இந்த ரெண்டு கட்சிகளையும் தேசிய தலைவர் இருக்கும் பொழுது உள்வாங்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையிலே அடுத்ததாக உள்வாங்கப்பட்டவராக இருக்கிறார் சித்தார்த்தன். சித்தார்த்தனும் இந்த தேசிய அரசியல் பரப்பில் கொஞ்ச காலம் பயணப்பட்டவராக இருக்கிறபடியால் அவர் இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய ஒப்பந்தத்துக்குள்ள நுழைகிறது இலகுவாக இருந்திருக்கும், அல்லது அது சரி என்று காட்டக்கூடியதாக இருந்திருக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு கண்ட மாதிரியும் பார்த்து கொள்ளலாம். ஆனால் இந்த கடைசியாக ஸ்ரீதர் தியேட்டர் வாசல்ல நடந்தது ஒரு சகிக்க முடியாத ஒரு வெறுப்பு மாதிரி இருக்கு. ஆனாடியால் என்னத்தை கதைக்கிறதுன்ற மாதிரி இருக்குது. இது காலம் பதில் சொல்லும். நான் வந்து இந்த ஆன்மீகம், இந்த கடவுள் இருக்கிறார், அவர் பார்த்து கொள்வார், இப்படி எல்லாத்தையும் சாபம் போடுற அந்த இதுகளுக்கு நான் விருப்பம் இல்லை, அதுல எனக்கு உடன்பாடும் இல்லை, நம்பிக்கையும் இல்லை. நான் வந்து இந்த காலத்தை நம்புவேன். ஒரு காலம் ஒன்றை கொண்டு வந்து முடிக்கும், அதை நம்புவேன். இந்த பிரபஞ்சம் இருக்குது, அது உண்மை என்றதை நம்புவேன். மற்றது ஏதோ ஒரு சக்தி இருக்குது, எங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்தி ஒரு ஒரு ஒன்றை ஒன்றாக கொண்டு வந்து ஒரு முடிவு சரியா இருக்கும். இது இப்ப நடந்த ஸ்ரீதர் தியேட்டர்ல வாசல்ல போய் நின்ற ச நடத்தைக்கு சரிதானோ புலியானதோன்றதை இன்னும் ஒரு பத்து வருடம் கழிச்சு ஒரு விடைவு கிடைக்கும். இந்த போராட்டம் நடந்த போராட்டத்தை கூட, தமிழீழ விடுதலை போராட்டம் கூட சரியோ புலியோன்றதினுடைய பெறுபவர்கள் இப்ப மெல்ல மெல்லமாக வந்து கொண்டிருக்கு. இந்த உலக நாடுகள் எல்லாம் தமிழர்களுக்கு சாதகமாக காய் நகர்த்தி கொண்டிருக்கணும். ஒரு ஒரு நாடுகளும் இலங்கை அரசாங்கத்தை குற்றவாளியாக்குற மாதிரி தான் சில இராணுவ தளபதிகள் மீது தடையும், சில வரி விதிப்புகளும் வேறு வேறு விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கைகள் அந்த போராட்டம் இப்படித்தான் வந்து முடிஞ்சு இப்படி வந்து சர்வதேசமயப்பட்டு இன்றைக்கெல்லாம் இலங்கை தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் என்று சொன்னால் உலக பரப்பிலே ஒரு தெரிஞ்ச முகங்களாக மாறப்பட்டவர் தான் வந்திருக்கிறேன். அப்படியால் இப்ப தமிழரசு கட்சி யாழ்ப்பாண மாநகர சபையை கைப்பற்றுவதற்காக செய்து கொண்ட அரசியல் சரியோ புளியோன்றது ஒரு பக்கம் வைப்போம். ஆனால் பார்த்து கொண்டிருக்க எந்த அக்காவையும் தங்கச்சியையும் அண்ணியையும் தம்பியையும் காணாமல் போறதுக்கு காரணமாக இருந்தவர்கள் என்று சொல்லி நினைச்சு கொண்டிருந்த ஒரு தரப்போட இப்படி போய் கூட்டு வச்சுட்டுனுமே என்று சொல்லி மக்கள் ஆதங்கப்பட வேணும். அதுக்கான விடைகளை அதுக்கான பெறுபவர்கள் அடுத்தடுத்த தேர்தல்களில் தெரியும். அது அதை அதைத்தான் தெரியும், தெரியத்தான் போகுது. அந்த நேரம் அவை உணர்ந்து கொண்டு திருப்பி வேற மாதிரியான ஒரு வழி நடத்தலையே அல்லது ஒரு வழி வழியை திறந்து கூட பயணப்படலாம். ஆனால் இந்த தலைவர், இந்த சுமந்திரன் என்ற தலைவர் இருக்கும் வரைக்கும் அது சாத்தியமோ இல்லையோன்னு தெரியல. எல்லாருக்கும் இப்படித்தானே. எனக்கு வந்து எனக்கு பார்த்து கிளிநொச்சியில் நான் இருந்த காலத்தை பார்த்தா அவ்வளவு இளம் வயசுல இருந்தது. எங்களுக்கு வந்துட்டு ஓரளவுக்கு காலங்கள் வந்து ஓரளவுக்கு எங்களுக்கு மதியம் திரும்பின வயசுக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு கொஞ்சம் காலங்கள் போன பிறகு எங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் அம அமர்ந்து போக இனி வெறும் இளைஞர்களுக்கு இது பிடிச்சதோ பிடிக்க இல்லையோ, இது நடந்த நடவடிக்கைகள் சரியானதுதானோன்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களும் இருப்பார்கள். நண்பு சிறு இளைஞர்கள் அவர்கள் ஏற்றுக்கொண்டு இது சரிதான் என்று சொல்லி விவாதம் ஒன்று பெறும், ஒரு விவாதம் பெறும். ஒரு பேச்சுவார்த்தையின் போது ஒரு விவாதிக்கிற இடங்கள்ல விவாதிப்பார்கள். விவாதிச்சு போட்டு இது சரிதான்டாப்பான்னு சொன்னால் அவர்கள் அதை பின்பற்ற பின்பற்ற போயினும். எல்லாரையும் எந்த எல்லா நேரமும் பொறுத்ததுக்கிறதும் இல்லை. ஆனால் ஒரு தண்டனை இருக்கணும். இவர்கள் இப்படியானவர்கள் என்றால் அவர் ஒதுக்கப்பட்டு ஒரு பக்கத்தில் இருக்க வேணும். ஆனபடியால் எனக்கு என்ன தெரியல, இப்போ அரசியல் வீடியோ வேண்டாம்ன்ற மாதிரி இருந்தது, ஒரு மாதிரி பொறுப்பாக இருந்தது. என்னத்தை கதைச்சாலும் கொமெண்ட் கிளம்புகிற ஒரு மாதிரி சும்மா எழுதி கொண்டிருக்க ஒரு ஒரு நல்லதை நோக்கி நாங்கள் நகர்ந்து கொண்டு போய்க்குள்ள அர்ஜுனா ராமநாதனை பற்றி கொஞ்ச நாள் வீடியோ போட்டு கொண்டிருக்க நல்லா இருந்தது. அந்த அவருடைய நடவடிக்கைகளும் இருந்தது. பிறகு பார்த்தால் அவருடைய நடவடிக்கைகள் எல்லாம் எனக்கு பிடிக்க இல்லை. எனக்கு ஒரு சிலது ஒரு மாதிரியா இருந்தது. மக்கள் மத்தியில் பார்க்கல இன்றைய பார்க்க அவர் போட்ட வீடியோவை தவிர வேறு யாக்கள் போடுறதுக்கு ஆக்களும் இல்லாமல் போயிடுது. இப்படித்தான் பெறும். ஒரு நல்லது நடந்தால் அந்த அதை நோக்கி போகும், ஒரு மாதிரியா போயிட்டு தானே போகும். சில வழியில் அவருடைய அரசியல் அவர் கொஞ்சம் கொஞ்சம் திருந்திட்டார் ரெண்ட மாதிரியும் இருக்குது. அவர் பேசுகிற பேச்சுக்கள் அதில் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றத்தை நோக்கி நகருகிறார் ரெண்ட மாதிரியும் இருக்கு. அப்படி நகர்ந்தாருன்னா நல்லது. ஏனென்றால் அவர்கிட்ட கெட்டித்தனம் நிறைய இருக்கு, நிறைய கெட்டித்தனம் இருக்கு. உடனடியாக அன்றைக்கெல்லாம் சிஐடி வரைக்கும் ஜெர சொல்லி அழைச்சதுக்கு அவர் கேட்ட எதிர்மறையான கேள்விகள் கேட்கக்கூடிய தகுதி, ஒரு பயப்படாத தன்மை, அதெல்லாம் நூறு வீதம் அர்ஜுனா ராமநாதன்ட்டு இருக்கின்றதை நான் அடிச்சு சொல்லுவேன். இப்படி ஒரு அரசியல்வாதி இன்னும் விரைவில் எங்களுக்கு தெரியக்கூடிய என்னுடைய வயதுக்கு இப்படி ஒரு ஆக்டிவிட்டிஸ் ஆனது இப்படி ஒரு மறுமொழி சொல்லக்கூடிய ஒரு அரசியல்வாதியை நான் உண்மையில காணவில்லை. ஆனபடியால் அவர் நல்ல ஒரு அரசியல்வாதி தான். நடவடிக்கைகளில் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் என்று என்று நினைச்சு கொண்டிருக்கிறேன். ஆனபடியால் என்ன மாதிரியோ தெரியல. இப்ப நான் என்ன ஒரு ரெண்டு வாரம் விடுதலை விடுப்படுத்திக் கொண்டு வேறு ஒரு இடத்துக்கு போறதுக்கு இருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து வீடியோக்களை செய்யலாம். ஆனாலும் இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு போ செய்யலாம் நினைச்சு கொண்டிருக்கிறேன். எனக்கு வேற ஒரு விடயத்துல ஒரு ஒரு முனைப்பு இருக்குது. ஒரு எண் சோதனம் என்ற அந்த நியூமராலஜி என்று சொல்றோம், அதுல கொஞ்சம் எனக்கு பாண்டித்யம் இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் வாரத்துக்கு ரெண்டு வீடியோ போடலாம்னு நினைச்சு கொண்டிருக்கிறேன். என்ன தெரியல, பார்ப்போம்.
இன்னும் ஒரு யூடியூப்பை திறந்து போட்டு அதில் எண் சோதரத்துக்கான வீடியோக்களையும் போட்டுக்கொண்டு இந்த அரசியல் வீடியோக்களை எனக்கு பிடிச்ச வீடியோக்கள் இருந்தால் வாரத்திலேயே ஒன்றோ ரெண்டோ மூன்றோ அப்படி போடலாம் நினைச்சு கொண்டிருக்கிறேன். மற்றது ஈரான் இஸ்ரேல் மோதல் பெருத்து இன்றைக்கு உலக சண்டையை வர்ற நோக்கம் போல மாறிக்கொண்டிருக்கு. உலக யுத்தத்தை நோக்கி போய்கொண்டிருக்குது. அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகள் அப்படித்தான் கொண்டு வந்து முடிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு என்ன பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை தொடங்கின பொழுதும் இப்படித்தான் கதைச்சு உலக சண்டை வர போதும்னு சொல்லி. அது இப்போ மூன்று வருடம் ஆகி போயிட்டுது. அது அப்படியெல்லாம் பெரிய இல்லை, அதெல்லாம் மாற்றத்துக்குள்ளாகி இன்றைக்கு இந்த அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகளும் மற்றது நேட்டோவினுடைய நடவடிக்கைகளும் தான் பிழையானது என்று சொல்லியும், மற்றது ரஷ்யாவை எதிர்த்து வெல்ல முடியாது என்று சொல்லி ஒரு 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 நிலையில வந்து அந்த போராட்டம் நிற்குது. அது மூன்றாம் உலகத்தை உலக யுத்தத்தை நோக்கினதாக இல்லாமல் போயிட்டுது. அதுக்கு பிறகு பார்த்தால் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஹமாஸ் இயக்க போராளிகள் போய் இஸ்ரேலுக்குள்ள உள்ளிட்டு ஒரு கச்சேரி ஒன்று நடந்து கொண்டிருந்த பொழுது நடத்தின ஒரு தாக்குதலில் ஆயிரத்தி சொச்ச பேர் இருநூறு பேருக்கிட்ட கொல்லப்பட்டவர்கள். அந்த சண்டையிலேருந்து அப்படியே ஹமாஸினுடைய இருப்பிடங்கள் எல்லாத்தையும் அழித்து அந்த காசா பகுதி எல்லாத்தையும் அழித்து தொடங்கின இஸ்ரேலினுடைய யுத்தம் இன்றைக்கு போய் ஜோர்டான் அப்படியே மாறி இன்றைக்கு ஈரானோட போய் நிற்குது, முட்டுப்பட்டு நிற்குது. இன்றைக்கு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நேரடி மோதல்ல போய் நிறைய விமான தாக்குதல்களும் நிறைய ஏவுகணைகளும் பரஸ்பரம் வில பாய்ச்சி கொண்டிருக்கணும். அதே நேரத்தில் இன்றைக்கு ஈரான் சொல்லி இருக்குது, இனி மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க தளங்களை பார்த்து பார்த்து நாங்கள் தாக்குதல் செய்ய போறோம்னு சொல்லி. இப்படி தாக்குதல் நடத்தினால் இதுவும் ஒரு உலக யுத்தத்துக்கு ஒரு ஆரம்பமோ என்ற மாதிரி இப்ப கதைக்கக்கூடியதா இருக்கு. இப்படி போனால் உலக யுத்தம் ஒன்று தொடங்கும். ஆனால் அமெரிக்கா இதிலிருந்து பின்வாங்கி உடனடியாக இந்த ஒரு கோடி மக்கள் உள்ள இஸ்ரேல்காரரை கம்மண்டு கிட என்று சொல்லி ஏதாவது ஒரு அடக்குற முறையை கொண்டு வந்தால் ஒழிய, இல்லையென்றால் இஸ்ரேலை ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கு. இஸ்ரேல் ஒரு கொஞ்ச கால கொஞ்ச பேராக ஆக்கள் மக்கள் இருந்தாலும் அவங்களுடைய அவருடைய இருக்கிற வளமும் அவர்களுடைய அவர்களிடம் இருக்கிற பொருளாதாரமும் அவர்களிடம் இருக்கிற ஆயுதங்களும் பெரு மோசமான சண்டைகளை உற்பத்தி செய்து கொண்டு வந்திருக்கு விட்டிருக்குது. இன்றைக்கு ஈரானோட மோதப்பட்டிருக்கு. ஈரான் ஒரு பெரிய பெரிய நாடு. ஆனால் ஆயுத வல்லமை என்று பார்க்க இஸ்ரேலோட முடியாதென்றாலும் இஸ்ரேல் வந்து இப்ப ரெண்டு வருடங்களாக இந்த ஹமாஸோட சண்டை பிடிச்சு இந்த யோர்டான்ல உள்ள போராளிகளோட சண்டை பிடிச்சு ஓரளவுக்கு அவர்களும் நில உலைஞ்ச நிலையில தான் இருக்கணும். இந்த உலக யுத்தம் ஒன்று வருமோ வராதோ என்றாலும் ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் ஒரு உலக யுத்தம் ஒன்று வரும் என்ற மாதிரி தான் இப்ப ஈரானுடைய பேச்சில இருந்தும் ஈரான் நடந்து கொள்ற முறையில இருந்தும் தெரியுது. அமெரிக்காவினுடைய தளங்களை நோக்கி, மத்திய கிழக்கில் உள்ள தளங்களை நோக்கி ஈரான் ஏவுகணைகளை செலுத்தி அழிக்க வெளிக்கிடுமாக இருந்தால் அமெரிக்காவும் சும்மா இருக்காது. சண்டை கொஞ்சம் பெருத்து மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் ஒரு உலக யுத்தம் மூடுறதுக்கான காலக்கெடுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்குமோ என்று அச்சப்படக்கூடிய இருக்கு. சரி நண்பர்களே, இந்த செய்தியை இதோட முடிச்சு கொள்றேன். இன்னும் ஒரு செய்தியில சந்திக்கும் வரை Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கிறார்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றிய நினைப்போம், மகிழ்ச்சியானதை பற்றிய அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.